அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஒழுக்கமாக வாழ்ந்து நல்லொழுக்கத்தோடு வாழ்ந்து வஃபாத்தாகுவது எந்த அளவுக்கு சிறப்பான ஒன்று என்பதை பற்றிய பதிவு இது. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க, மன் லா அதப லஹு லா இல்ம லஹு, யாருக்கிட்ட ஒழுக்கம் இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக கல்வி வராதுன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கிட்ட ஒழுக்கம் இல்லையோ அல்லாஹ் அவங்களுக்கு கல்வியை கொடுக்க மாட்டான்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, யாருக்கிட்ட ஒழுக்கம் இல்லையோ அல்லாஹ் அவங்களுக்கு எந்த இடத்துலையும் கிருபை செய்ய மாட்டான், அல்லாஹ் அவங்களுக்கு எந்த ரஹமத்தும் கொடுக்க மாட்டான், எந்த அருளும் கொடுக்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. பொதுவாகவே பெண்களுக்கு இருக்கிற இயற்கையான ஒரு சுபாவம் என்ன அப்படின்னா, நாம் மற்றவங்களுக்கு அழகாக தெரியணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. அந்த இடத்துல தான் இஸ்லாம் அவங்கள தன்னை மறைச்சிக்கணும் அப்படின்னு கட்டளையே போட்டது, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாகவே பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரு நேச்சரான ஒரு மைண்ட் செட்டே அதுதான், நாம் மற்றவங்களோட பார்வையில் அழகாக தெரியணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க. நாம் அழகாக தெரியணும் அப்படின்னு பெண்கள் ஆசைப்படுவாங்க. அதுக்காக அவங்க எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறதுக்கும் அவங்க தயாராக இருப்பாங்க. ஆனால் ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய ஒரு சம்பவத்தை கேளுங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் கிட்ட இப்படி துஆ செய்வாங்களாம். அதாவது, யா அல்லாஹ், என்னோட கணவரை தவிர்த்து மற்ற எல்லா ஆண்களுடைய பார்வையிலும் என்னை ஒரு வயோ வயோதிகம் அடைந்த ஒரு மூதாட்டியாக காட்டியா அல்லாஹ். அவங்களோட பார்வையில் என்னுடைய தோற்றத்தை, என்னோட லுக்கை ஒரு அழகற்ற ஒரு பெண்ணாக காட்டுடா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட துஆ செய்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ், எந்த ஒரு பெண்ணாவது நான் அழகா தெரியக்கூடாது, நான் அடுத்தவங்க கண்ணுக்கு நான் அழகா தெரியக்கூடாது அப்படின்னு துஆ செய்வாங்களா? ஆனால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி ஒரு துஆவை செய்கிறாங்க. தன்னுடைய கணவரை தவிர்த்து மற்ற எல்லாருடைய பார்வைக்கும் நான் அழகற்ற ஒரு பெண்ணாக தெரியணும், நான் ஒரு வயோதிகம் அடைந்த ஒரு வயசான ஒரு பாட்டி மாதிரி தெரியணும் யா அல்லாஹ் அப்படின்னு துஆ செய்கிறாங்க. இதில் இன்னொரு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த துஆவை அல்லாஹும் ஏற்றுக்கிறான். அல்லாஹ் அதை ஏற்றுக்கிட்டதுக்கான விளைவு என்னாகும் அப்படின்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவரான அலி ரலியல்லாஹும் ஒரு பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த பாதையில் தான் ஹஸரத் அலி ரலியல்லாஹுடைய வீடும் இருக்குது. அப்போது அலி ரலியல்லாஹுடைய வீட்டுக்குள்ளே ஒரு பெண் போகிறாங்க. இதை பார்க்குற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அலியை உங்கள் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பாட்டி ஒருத்தவங்க, வயசான ஒருத்தவங்க போகிறாங்களே, யார் அந்த பெண்மணின்னு கேட்குறாங்க. அது அலி ரலியல்லாஹு ஆச்சரியப்படுறாங்க. யார சொல்லலா, அது உங்கள் மக தானே, யார சொல்லலா, ஃபாத்திமா தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடும். போய் பக்கத்தில் போய் பார்ப்பாங்க. தன்னுடைய தன்னுடைய மகளை ஃபாத்திமா வரவழைச்சு பார்த்தா ரசூல்லா பார்த்து அந்த மூதாட்டியாக அவங்க இருப்பாங்க. ரசூல்லா யாரை மூதாட்டியாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அது தன்னுடைய மகள் தான் அப்படிங்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு போவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே.
எப்பேற்பட்ட பெண்மணி இது! இவங்க இவங்க தான் பெண்களுக்கு நாம், அதாவது ஒவ்வொரு பெண்ணும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். அவர்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கையை தான் நாம் பின்பற்றணும் இன்ஷா அல்லாஹ். ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பாதையில் போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த பாதைக்கு முன்னாடி, அவங்களுக்கு நேர் முன்னாடி அது சபூர் ஜபூரா அம்மாங்கிற பெண்மணி போயிட்டுருக்காங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பார்வை முன்னாடி போயிட்டுருக்க பெண் மேலே தப்பாக பற்றக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக வேகமாக அந்த பெண்ணை தாண்டி முன்னாடி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிற அந்த பெண்மணி அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்த அளவுக்கு ஒழுக்கமானவங்க அப்படிங்கிறத விலகி விளங்கிக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, பின் நாட்களில் ஜபூரா அம்மா, அந்த ஜபூராங்கிற பெண்மணி தன்னுடைய தந்தையான ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி சொல்லுவாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒழுக்கத்துக்காகவே தன்னுடைய மகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டி கொடுப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தன்னுடைய மகளையே அவங்கக்கிட்ட இருக்கிற ஒழுக்கத்துக்காக திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க அன்னைக்கு அந்த அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற ஒரு நபி. அதாவது இஸ்லாத்தோட பார்வையில் ஒரு சிறந்த ஆண் அப்படின்னா இந்த மாதிரி சுய ஒழுக்கம் இருக்கிற ஒரு ஆண் தான். இன்றைய காலகட்டத்தில் கவனித்து பாருங்களேன், குறிப்பாக இந்த செல்ஃபோன்லாம் வந்ததுக்கு பின்னாடி பல பெண்கள் கூட ஹராமான முறையில் பழக்க வழக்கம் வச்சுக்கிறதையே பல பல ஆண்களும் அதை ஒரு பெருமையாக கௌரவமாக கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சுய ஒழுக்கமே இல்லாமல் நடந்துக்கிறது இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டத்தில் மிகவும் அருவருப்பான ஒரு ஒரு பாவம், மிகப்பெரிய ஒரு பாவம், ஹராமான ஒரு காரியம். இப்படிப்பட்ட ஒரு ஆண் இஸ்லாத்தை பொறுத்தவரை அடிமட்டமான ஒரு தரக்குறைவான அந்தஸ்து தான் பெறுவார். இதற்கான தண்டனையும் அவர் பெறுவார் அல்லாஹ் கிட்ட. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே நாளைக்கு மறுமையினால தலைவியாக இருப்பாங்க அப்படின்னு. அதற்கான காரணம் என்ன? அதாவது சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே தலைவியாகிற அளவுக்கு அவங்கக்கிட்ட என்ன அமல் இருந்துச்சு அப்படின்னு நம் நமக்கு தெரியுமா? சொர்க்கத்தோட தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹான்னு நமக்கு தெரியும். ஆனால் அவங்கள அந்த ஒரு பதவிக்கு, அந்த ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தின அமல் என்னன்னு நமக்கு தெரியுமா? என்ன தெரியுமா? ஒரு உதாரணமாக நான் அதற்கு ஒரு சம்பவம் சொல்கிறேங்க, நல்லா கவனித்து பாருங்க. அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆயிடுறாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு வஃபாத் ஆயிடுறாங்க. இரவோடு இரவா அவர்களுடைய வசியத்துப்படி, அவர்களுடைய வேண்டுகோள் படி அவங்க வஃபாத்தானது கூட தெரியாத அளவுக்கு அவங்கள அடக்கம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. நைட் அவங்க வஃபாத் ஆகுறாங்க. அவர்களுடைய கணவரான அலி ரலியல்லாஹு மட்டுமே அவங்கள அவர்களுடைய அன்னாருடைய வேண்டுகோள் படி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கணவரான அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இரவோடு இரவா குளிப்பாட்டி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹுவை அடக்கமே செஞ்சு முடிச்சிடுறாங்க.
சுபஹானல்லாஹ். ஆனால் இதில் முக்கியமான விஷயமே என்னன்னா, அடுத்த நாள் ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அல்லாவின் மீது சத்தியமாக, அல்லாவின் மீது ஆணையாக, வல்லாஹி என்னுடைய தாயாரான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட முடியோட முழு பாகத்தையும் என் வாழ்நாளில் ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. அது ஹசன் ரலியல்லாஹு யாரு? அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகனார். அவங்க சொல்கிற வார்த்தை என்ன? என் தாயாருடைய முடியோட முழு பாகத்தையும் நான் என் வாழ்நாளில் ஒரு முறை கூட பார்த்தது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய பசங்க கிட்ட, தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட வீட்டுக்குள்ள எந்த அளவுக்கு சுய ஒழுக்கத்தோடு இருந்திருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தன்னுடைய வீட்டுக்குள்ள தன்னுடைய மகரமான தன்னுடைய பிள்ளைகள் கிட்ட இந்த அளவுக்கு சுய ஒழுக்கத்தோடு அந்த பெண்மணி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா வெளியில அவங்க எந்த அளவுக்கு பேணுதலாக இருந்திருப்பாங்க. இந்த இந்த ஒரு ஒழுக்கம் மட்டும்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட இருந்த சுய ஒழுக்கம் தான் அவங்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்தஸ்துக்கான காரணம். அவங்க அதனால தான் அல்லாஹ் அவங்களுக்கு அந்த அந்தஸ்து கொடுத்தான். என்ன அந்தஸ்து? நாளைக்கு மறுமை நாளில் சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்குமே ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் தலைவி. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி தான் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் நாமளும் ஒழுக்கமாக வாழ்ந்து வஃபாத்தாகணும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மக்கிட்டையும் வர்றதுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நீங்கள் மனசில் பதிய வைங்களேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது என்னென்னா, ஒரு ஆசிரியர் மாணவர் பற்றி ஒரு வரலாறு. அது அந்த ஆசிரியருக்கு வந்து அந்த வகுப்பறையில் இருக்கிற ஒரு மாணவர் மேலே மட்டும் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருக்குது. இது வந்து மற்ற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஜெலஸை கொடுக்குது, ஒரு ஒரு வித பொறாமையை கொடுக்குது. அந்த அஜத் அந்த பையனே கூப்பிட்றாரு, எல்லா இடத்துக்கும் அந்த பையனை மட்டும் கூப்பிட்றாரு, அந்த பையன் மேலே மட்டும் ஒரு தனிப்பட்ட ஒரு அக்கறை காட்டுறாரு, ஒரு பிரியம் வைக்கிறாரே, பாசமாக இருக்காரு அப்படின்னு மற்ற பசங்களுக்கு ப மற்ற பசங்களுக்கு வந்து அந்த அந்த பையன் மேலே அந்த ஒரு பையன் மேலே ஒரு ஒரு வித பொறாமை ஒன்று உருவாகுது. இது அந்த ஆசிரியர் அந்த ஹசத் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எல்லா மாணவர்களுக்கும் ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாரு. என்ன போட்டி அப்படின்னா, எல்லா மாணவர்கள் கையிலையும் ஒரு கோழி ஒன்று கொடுத்து, இந்த கோழியை நீங்கள் எல்லாரும் யாருக்குமே தெரியாமல் யாருமே பார்க்காத இடத்துக்கு போய் அறுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த கோழியை கொடுக்குறாரு. கோழியை கொடுக்கும்போது சொல்கிறாரு, யார் ஒருத்தர் யாருடைய பார்வையிலையுமே படாமல் இந்த கோழியை அறுத்துட்டு வர்றாங்களோ அவங்க தான் அந்த போட்டியில் ஜெயிச்சவங்க, வெற்றி பெற்றவங்க, அவங்க தான் அந்த போட்டியை போட்டியோட வின்னர் அப்படின்னு சொல்லி அந்த கோழியை கொடுக்குறாரு அந்த ஆசிரியர். உடனே வாங்கிட்டு போகிற ஒவ்வொரு மாணவரும் தனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு மறைவான இடத்துக்கு, எக்ஸாம்பிளுக்கு ஒரு கழிவறைக்குள்ளே எடுத்துகிட்டு போய் ஒரு பையன் அந்த கோழியை எடுத்துகிட்டு வர்றான், ஒரு பையன் அந்த போர்வையை எடுத்து போ போத்திக்கிட்டு அந்த ஒரு கோழியை வெட்டிட்டு வரான், ஒரு பையன் ஒரு அறைக்குள்ளே போயிட்டு ரூம்குள்ளே போயிட்டு சாத்திக்கிட்டு அந்த கோழியை வெட்டிட்டு வந்துடுறான். இந்த மாதிரி எல்லா பசங்களுமே தனக்கு கொடுக்கப்பட்ட கோழியை யாருமே பார்க்காத ஒரு இடத்துல அவங்க நினச்சிக்கிட்டு யாருமே பார்க்காத இடத்துல வெட்டிட்டு வந்து ஆசிரியர்கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாருமே வெற்றியும் பெற்றுடுறாங்க. ஆசிரியருடைய நிபந்தனைக்கு சொன்ன மாதிரி எல்லாருமே வெற்றியும் பெற்றுறாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு மாணவர் மட்டும் அந்த கோழியை அறுக்காமலே வந்து நிற்கிறாரு. அந்த ஆசிரியருக்கு வந்து என்னன்னு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆனால் வேணும்னே கேட்குறாரு, என்னப்பா நீ இந்த போட்டியில் தோத்துட்டியா? எல்லா மாணவர்களுமே சொன்ன மாதிரி கோழியை யாருமே பார்க்காத இடத்துல அறுத்துட்டு வந்துட்டாங்களே, நீ நீ ஏன் அறுத்துட்டு வராமல் இருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மாணவர் சொல்லுவார், ஹஸ்ரத், நான் எல்லா இடத்துக்குமே போய் பார்த்தேன், நான் எல்லா இடத்துக்குமே போய் பார்த்தேன், ஆனால் எல்லா இடத்துலையுமே அல்லாஹ் என்னைய பார்க்குறான். சுபஹான் அல்லாஹ், நான் எங்கே போனாலும் அல்லாஹ் என்னை பார்க்குறான். ரூமுக்குள்ளே போனாலும் நான் தனியாக இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான். யாருமே பார்க்காத முடி பார்க்க முடியாத இடத்துல என்னால் அந்த கோழி அறுக்க முடியலை, நான் அந்த போட்டியில் தோத்துட்டேன் அப்படின்னு அந்த மாணவர் சொல்லுவார். இப்போ தான் அந்த மற்ற மாணவர்களுக்கும் புரிகிறாரு, இப்போ தான் அந்த மற்ற மாணவர்களுக்கும் புரியுது ஏன் இந்த ஹஸ்ரத்துக்கு அந்த ஒரு பையனை மட்டும் ஒரு அந்த பையன் மேலே மட்டும் ஒரு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருக்குது அப்படின்னு. அதாவது இந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதே தான், அல்லாஹ் நம்மளை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம பேசுகிற பேச்சுகளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பதிவாகிக்கிட்டே இருக்கு. நம்முடைய ஒவ்வொரு செயலும் பதிவாகிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வினாடியும் நாம் விடுற மூச்சு காற்று வர பதிவாகிக்கிட்டு இருக்கு. அல்ல ஒவ்வொரு வினாடியும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு மனசில் பதிவாகிருச்சு அப்படின்னா நாம் தப்பு பண்ணுவோமா? நாம் ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்குவோமா? நாம் ஒரு நம்ம ஒரு தப்பு பண்ண போகிறோம், உதாரணத்துக்கு நம்ம ஒரு தப்பு பண்ண போகிறோம். ஆனால் நம்ம தப்பு பண்ணுறதுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். அந்த இடத்துல சிசிடிவி கேமரா ஒன்று இருக்குது. நம்மளை யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நாம் அந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணுவோமா? மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் அல்லாங்கிற ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மனசில் பதிய வச்சுட்டோம் அப்படின்னா எந்த இடத்துலையும் நாம் தப்பு பண்ண மாட்டோம், ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வாழக்கூடிய நாட்களில் சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவின் பொருத்தத்தை பெறும் நற்பாக்கியவான்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.